Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு summerdrink தாங்க பார்க்க போகிறோம். இந்த ட்ரிங்க்கு சம்மருக்கு மட்டும் இல்லைங்க, ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்கின்னுக்கு ஹேருக்குன்னு நீங்கள் தனித்தனியாக கவனம் செலுத்த வேண்டியதில்லை. இந்த ஒரு ட்ரிங்கை குடித்தாலே போதும், ரெண்டையுமே நல்லாவே மெயின்டைன் பண்ணலாங்க. வாங்க அதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ட்ரிங்க் செய்கிறதுக்கு நம்ம எடுத்துருக்கிறது முளைக்கட்டின பச்சை பயிறு தாங்க. ஸ்ப்ரவுட்ஸ்னாலே ரொம்பவே ஹெல்த்தியானதுன்னு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரியும். அதை வச்சு தாங்க இன்றைக்கி சூப்பரான ட்ரிங்க் தயாரிக்க போகிறோம். பச்சை பயிரை ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சு அடுத்த நாள் முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. அது கூடவே ஒரு கப் தேங்காய் துருவல், ஒரு துண்டு சுக்கு, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கலாங்க. முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க போகிறோங்க. இந்த ட்ரிங்கை நீங்கள் வாரத்தில் ரெண்டு தடவை எடுத்தீங்கன்னா போதுங்க, உங்கள் ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்பவே நல்லது. சாதாரணமாக பச்சை பயிர் சாப்பிட்றதே ரொம்ப நல்லதுங்க. அதுலேயும் நம்ம இந்த மாதிரி முளை கட்டி வச்சு அதிலிருந்து பாலை எடுத்து நம்ம ட்ரிங்காக செய்யும்போது எவ்வளோ நல்லதுன்னு உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே தெரியும். அதை வச்சு தாங்க இன்றைக்கி நம்ம summerdrink தயார் பண்ணியிருக்கோம். மொதல் தடவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை நம்ம இன்னொரு தடவை மிக்சி ஜாரில் சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம ரெண்டாவது தடவையும் அரைச்சி பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சம்மரில் காலையில் எழுந்ததும் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கிறவங்க இந்த மாதிரி நம்ம மாற்றி குடித்தோம்னா உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சிங்க, உடல் சூட்டை நல்லாவே தணிக்கும். இப்போ பாருங்கள், ரெண்டாவது தடவையும் நம்ம அரைச்சி பால் எடுத்தாச்சு. இது கூடவே நம்ம இப்போ தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இனிப்பு சுவைக்கு உங்களுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவைக்காக நான் ஊற வச்ச பாதாம் பிசின் எடுத்திருக்கேங்க. நீங்கள் பாதாம் பிசினை முதல் நாள் நைட்டே ஊற வச்சு வச்சிடலாம். நம்மளுக்கு இந்த மாதிரி ஜெல்லி ஃபார்மில் கிடைக்குங்க. அதையும் நம்ம இந்த ட்ரிங்க்கில் சேர்த்துக்கலாம். இப் அவ்வளோதாங்க, நல்லா சூப்பரான ஹெல்த்தியான summerdrink தயாராகிருச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் பச்சை பயிறு இருந்தால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே குடிக்கிறதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்பவே நல்லது. டூ இன் ஒன்னாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது இதே மாதிரி பேரிச்சம்பழத்தை வச்சு எப்படி மில்க் ஷேக் செய்யணுங்கிற வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.